நான் ஒரு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்காத நான் இங்கேருந்து சம்பாதிக்கணும்.
2.5 லட்ச ரூபா மாசம் 300 குட்டி
மூகையில் 21 ஒரு 2,10,000 ரூபா. இது எனக்கு மாதம்.
மாசம், அதான் கணக்கு.
இது எனக்கு கன்ஃபார்ம். அந்த எருவு ஆரம்பிக்கும், அது உடம்பு ஏற்றுக்கிடாது, முன்னால் போட்ட வெயிட்டு லாஸ் ஆயிரும், மெலிஞ்சு தான் தேரும்.
குட்டி மெலிஞ்சிருமா?
ஒரு தீவனத்தை பழக்கிட்டோம்னா நம்ம விற்க வரைக்கும் அந்த தீவனத்தை பழக்கி பண்ணணும். பனியில் வந்து அந்த ஒரு பெரிய விஷம், அது ஒரு வெயில் ஏறி அந்த பனி இல்லாத போது சில பேர் ஆட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மேய்ப்பாங்க. அவங்க பெரும்பாலும் அந்த நோய் தாக்காது. ஈரம் இருந்ததுன்னா குட்டி கீழே இறங்கவே இறங்காது,
மழையில நனைஞ்சாலோ காலு ஈரமானாலோ ஒரு எஃப்எம்டி வரும்.
இறக்க மாட்டோம் குட்டி.
சில பண்ணையில உண்ணி பத்துது உண்ணி பத்துக்கு, அதெல்லாம் என்ன காரணம் என்னாச்சு?
அதுக்கு தான் நான் ஐவர்மெக்டின் ஊசியாக போடுறேன். இன்னும் வேலை செய்யும், ஒன்றும் பிரச்சனை வராது. அகத்திக்கீரையே நான் என்ன சொல்லுவேன்னா, காலையில வெட்டிட்டு இருந்தேன்னா சாயந்தரத்தை அந்த கொலையை கொடுக்க சொல்லுவேன். அந்த கொலை வாழும் போது எல்லா புழுவும் தொடங்கும்.
தீவன செலவை குறைக்கணும்னா என்ன என்ன செய்யலாம்?
நான் முதல்ல பசங்க தான் பயிரிட்டு எனக்கு பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் லேண்ட் இருந்து எங்கள் வீட்டு பக்கத்துல தான் எல்லாமே சமைச்சீராக போட்டு வச்சிருந்தேன். சூப்பர் நேப்பியர், மல்வேரி, வேலி மசால் எல்லாம் போட்டுருந்தேன். அங்கே அறுத்து இங்கே கொண்டாந்து பண்ண முன்னே லேபர் ஒருத்தனுமே நிற்கலை, வரமாட்டான். ஓவர் லோன் கொடுத்தாலே வரமாட்டான். அதுக்காண்டி நான் என்ன பண்ணேன்னா, காஞ்ச தீவனத்தை கொடுக்கும்போது ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்து காஞ்ச தீவனத்தில் என்னெல்லாம் இருக்குது, நம்மளால் எதெல்லாம் உருவாக்க முடியும், நான் முழுக்க முழுக்க காஞ்ச தீவனத்தை மாற்றிட்டேன். உங்கள்கிட்ட 5 ஏக்கர் இருந்ததுன்னா உங்களுக்கு காஞ்ச நாற்று என்னென்ன உலர் தீவனமாக ஆக்கலாமோ அதை விதைச்சி நம்ம அறுவடை பண்ணி அதுக்கு ஒரு குடோன் வச்சு ஸ்டாக் பண்ணிக்கிட்டோம்னா அந்த தொழிலை நல்ல வெற்றிகரமாக நம்ம கொண்டு போகலாம். இப்போ நான் 30 ரூபாய்க்கு உலர் தீவனம் கொடுக்கணும்னு சொல்லுவேன். இதே பசுந்தீவனத்துக்கு போனால் 12 ரூபாய்க்கு உலர் தீவனம் கொடுத்தா போதும். அப்போ அதில் 18 ரூபாயை எடுத்து நம்ம லேபருக்கு செலவு பண்ணணும். அதுக்குன்னு ஒரு செலவு, தீவன செலவுன்னு நம்ம பண்ணித்தான் ஆகணும். ஒரு கிளாயின்னு வளர்த்தோம்னா ஒரு ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு சாப்பிட்டோம். அது நீங்கள் எந்த ரேஷியோவில் கொடுத்தாலும் சரி பண்ணி தான் ஆகணும்.
குறைஞ்சது 30 ரூபாய்க்கு ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணி தான் ஆகணும். அதான் குறைஞ்சபட்சம்.
அதுதான் குறைஞ்சபட்சம். அதை குறைஞ்சபட்சம் நம்ம பண்ண முடியாது.
பண்ணுனா குட்டி மெலிஞ்சிரும்.
பண்ணா தான் கடாய்.
இந்த கிடாய்களுக்கு இப்ப அந்த டானிக்கு கொடுக்க, இந்த டானிக்கு கொடுக்க, இது நல்லா இருக்கு, புதுசா ப்ரோபயாட்டிக் அது இதுங்கிறாங்க. அதெல்லாம் எப்படி எனக்கு உங்களோட அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அதாவது போப்பராட்டிக்கு நான் கொடுக்கல. நம்ம தீவனத்தை அளந்து கரெக்டாக கொடுத்து ரேஷியோ புழுக்கையாக போட்டுடுது அப்படின்னாலே அது வெயிட் ஏறுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு மயிலம்பாடி குட்டி நம்ம வளர்க்கோம், கறிக்கு மயிலம்பாடி 3 மாதம் நான் வளர்ப்பேன் அப்படின்னா அது தனி ப்ராஜெக்ட்.
100 நாள் வளர்ப்பு.
அதுக்கும் பக்ரீத் குட்டிக்கும் ஒன்றாந்து சேர்க்கக்கூடாது. நான் பக்ரீத் குட்டி எப்படி இப்போ தயார் பண்ணேன்னா குறையா, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏற்றி கால் வளையாமல் அதோடைய தோரணை கொண்டு வருவேன். அது வந்து அது ஒரு தனி ப்ராஜெக்ட். மயிலம்பாடி குட்டிக்கு 100 நாள் தயார் பண்ணணும்னா புரோட்டான் கொடுப்பேன். முதல்ல டெய்லி கொடுப்பேன், 5-5 மில்லி ஒரு குட்டி கொடுப்பேன். அதுக்கப்புறம் 2 நாளைக்கு ஒரு ஆக்குவேன். வளர வளர ஸ்டேஜ் அடைய அடைய நல்லா தீவனம் அதுக்கு ஒத்துக்கிட ஒத்துக்கிட மாதிரி வாரம் ஒருக்கா கொடுப்பேன். நம்ம கொடுக்க தீவனம் அது சீரணமாகி அது புழுக்கையாக போடணும். தீவன மேனேஜ்மெண்ட் அதான். பெருஞ்சாணி அடிச்சிடுதுனாலுமே ஓவர் தீவனம்னு அர்த்தம். அதை செரிக்க வைக்கணும். அப்போ அதுக்காண்டி தான் நம்ம புரோட்டான் இதெல்லாம் கொடுக்கோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு இந்த பெரிய குட்டிகளுக்கெல்லாம் மொத்தமே ஆரம்பத்தில் இந்த தீவனத்துக்கு மாறும்போது தான் கொடுத்தோம். இப்போ மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு காரணம் கொடுப்பேன் தம்பி. அது தேவைப்படலைங்க. இந்த வெயில் காலம் வந்த உடனே அதுக்கு நான் ஒரு தீவனம் தயார் பண்ணேன். அது ஒரு பண்ணக்காரர் சொல்லி தான் தயார் பண்ணேன். தண்ணியில் கலந்து கொடுக்கறதுக்கு இயற்கையாகவே ஓமம், வெந்தயம், சீரகம், மஞ்சள், இவ்வளவும் போட்டு வாரத்துக்கு 2 தரம் ஒரு பக்கெட்டுக்கு ஒரு 100 கிராம் போட்டு கலந்து தண்ணி வைப்போம்.
குடிக்க தண்ணியில.
குடிக்க தண்ணியில் வைப்போம்.
அது எதுக்காக என்னாச்சு?
அது வந்து அந்த அதுக்கு அந்த வெந்தயம் ஹீட்டை குறைக்கும்,
ஓஹோ, இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வராம இருக்க, வெப்ப அலை அதுல இருந்து தப்பிக்க.
ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்க. ஆமாம், ஒரு நம்ம ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி அதுக்கு அந்த மாதிரி இந்த ட்ரிப் பண்ணோம். அது நல்லா விரும்பி குடிச்சது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நம்ம பக்கெட்டில் கலந்து குடிக்கும்போது நமக்கு ஒன்று இதே லிவர் டானிக்கை கொண்டு இல்லை பக்கெட்டில் ஒன்று ஊற்றுனா அது வந்து பிரயோஜனப்படாது. லிவர் டானிக்கை பிடிச்சு கொடுக்க தெம்பு இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
வாயில கொடுக்கணுமா? அதை
வாயில கொடுக்க மாட்டோம், அதுதான் உடம்புல வச்சு சேரும். நான் தண்ணியில் கலந்தேன், இறையில மிக்ஸ் பண்ணேன், அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அது சும்மா பேசிக்கலாம். பிடிச்சு, ஆமாம், எதுனாலும் வாயில பிடிச்சு கொடுக்கணும்.
லிவர் டானிக்கு கால்சியம் அதான் கணக்கானது.
10 மில்லினா 10 மில்லி அதை வாயில போயிடணும். இதுக்கு நீங்கள் தண்ணியில் கலந்தீங்கன்னா 10 மில்லி அதை குடிச்சிடுங்க.
ஓ,
ஒரு ரேஷியோ எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
400 குட்டிக்கு நம்ம எப்படி கொடுக்க முடியும்?
அதுதான் நான் அதுக்கு தக்குன்னா நான் மற்றதெல்லாம் நான் மாறிக்கிட்டேன். இந்த வாரத்துக்கு 2 தடவை இந்த கொடுத்தோம், எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. அது ஒரு 100 கிராம் நல்லா கலக்கி கலக்கி விட்டு தனியாக அதை நிற்க வச்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் நின்னாலே கம்ப்ளீட் காலி பண்ணிடணும்.
ரெண்டாவது அது இயற்கை, கம்ப்ளைண்ட் கிடையாது.
இயற்கை கம்ப்ளைண்ட் கிடையாது. அதுக்கு ஒரு ரேஷியோ உண்டு. அதாவது அப்படி ஒரு 5 கிலோ வெந்தயம், ஒரு 2 கிலோ ஓமம், ஒரு அரை கிலோ, 10 குட்டிங்க இல்லை, ஒரு ரேஷியோ இது.
ஒரு 10 குட்டிக்குன்னா சொல்லுங்களேன். ஒரு 10 குட்டி எப்படின்னு
அதாவது ஒரு தயார் பண்ணால் ஒரு 5 கிலோ வெந்தயம், 2 கிலோ ஓமம், ஒரு அரை கிலோ சீரகம், ஒரு 1 கிலோ மஞ்சள், ஒரு காயம் வந்து ஒரு 300 கிராம் காயம் சேர்த்துக்கலாம். இவ்வளவும் அந்த சீரணத்துக்கு நான் சொன்னது அம்புடுமே தண்ணியில் கலந்து இந்த ட்ரை பண்ணால் நல்ல ரிசல்ட் இருந்து.
என்ன பண்ணீங்க? அதையெல்லாம்
அதை ஃபுல்லாக அரைச்சி தண்ணியில் கலந்து விட்டுருவோம்.
அரைக்க தான் பெரிய பாடுல. எதை போட்டு அரைச்சியா?
மிஷினில் தான், நம்ம மசாலா அரைக்க மிஷினில் தான் கொடுத்து அரைச்சோம்.
ஓ, அங்கே கொண்டு காய போட்டுனா
காயை போட்டு அரைச்சி கொண்டாந்தோம். கொண்டாந்து வாரத்துக்கு 2 நாள் கொடுத்தோம். இந்த வெயில் ஏற ஆரம்பிக்கும் போது ஆமாம் நல்லா இருந்தது. அந்த வெந்தய தண்ணியை குடிக்கும் போது வைக்கும்போது அந்த இதுலேயே அதுக்கு வந்து இந்த நமக்கு இந்த லிவர் டானிக் கல்ல குதிரெல்லாம் அடிவிட்டு போச்சு. அதில் நாங்கள் அந்த ட்ரை பண்ணலை. 20 லிட்டர் கேன்லாம் தூக்கி வந்து வச்சு 5 லிட்டர் கூட காலி பண்ணலை. பிடிச்சி எத்தனை நாள் கொடுப்பான்?
10 கிலோ 50 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம், நான் தண்ணியில் கலக்கணும்னா கலக்க விட மாட்டேன். அதை விட தரையில் ஊற்று சேராதுல.
என்ன காரணம்? முழுசா போய் உடல்ல சேராதான்.
எதுக்கு எவ்வளோ 10 மில்லி நீங்கள் எப்படி அளவு அளங்க சொல்லுங்க. அம்மா விளக்கம் கொடுத்தா அது கரெக்டான நம்ம இதை சொல்லணும். 50 ஊட்டி இருக்கு, 6 லிட்டர் ஊற்றுனா குடிச்சிரும். 6 லிட்டர் எந்த கடை எவ்வளோ தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டியா குறையா குடிக்கும்.
ஒரு குட்டி நிறைய குடிக்கும், ஒரு குட்டி குறையா குடிக்கும்.
இப்போ நமக்கு நான் இந்த இதை சேர்த்து விடுறதுன்னா அது கூட கூட குறைச்சா எனக்கு பிரச்சனை இல்லைங்க.
இயற்கை.
இயற்கை எனக்கு அவ்வளவும் சேர்ந்து தயார் பண்ணதுக்கு 1500 ரூபா வந்தது.
ஒரு வாரத்துக்கு 1500 ரூபா.
வாரம் இல்லை, மொத்தம் தயார் பண்ணதுக்கு 1500 வந்தது. 2 மாதம் ஓடிச்சு.
பக்ரீத் ஒரு மாசம் தான் இருக்கு.
ஆமாம்,
இந்த கடைசி நேரத்துல நீங்க இதை அடர் தீவனத்தை கூட்டுவீங்க. அப்ப நிறைய பண்ணையில சொல்லிட்டாங்க வயிற்று பிரச்சனை வருது, அடர் தீவனம் கூட்டி கூட்டி கொடுத்தா கூட்டினாதான் நினைச்சு கொழு கொழுன்னு வரும், நல்லா வரும்.
அப்படி நாங்கள் கூட்ட மாட்டோம். டாய் அப்படி கான்செப்டுக்கே போகக்கூடாது. அது வந்து நம்மளே மாதிரி உயிர் உள்ளது. அதை அழுத்தி அழுத்தி நான் சொல்லிட்டேன். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டு போறியா நல்லா இருக்குன்னு நீங்க என்ன ஆகுவியா?
சாப்பிட்டா ஒரு சிவனப்பு சாப்பிட்டாதான் சரி வருது.
செவனப் சாப்பிட்டு செத்தவனு இருக்கான். உங்கள்ட்ட டென்ஷனாக வேணும் சொல்லேன். நம்ம உணவு முறை நம்ம எப்படி வச்சிருக்கோம், எடுத்துக்கிற அளவு கரெக்டாக எடுத்துக்கணும். நம்ம எந்த இது இல்லாம போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் கிடாய் ரேஷியோ படி தான் அதை கொண்டு வரணுமே தவிர அள்ளி போட்டு கொண்டு வர முடியாது. அந்த வெயிட் வந்துடும் நமக்கு. அதான் உண்மை. அதை கூட்டம்னாலுமே 50 கிராம், ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு 50 கிராம், இந்த ரேஷியோவில் தான் கொண்டு போகணும்.
படிப்படியா கூட்டணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் நான் சொன்னீங்களா, பாடி வெயிட்டுக்கு 30 கிராம் தான்
1 கிலோ உயிர் எடைக்கு 30 கிராம் அடர் தீவனம், அதுதான் கணக்கு.
ஆர்டர் தீவனம். அதான் கணக்கு. உலர் தீவனம் 100 100.
100 கிராம்.
இதுதான். இதை நான் 5 வருஷம் கற்றுக்கிட்ட பாடம்.
உங்க அனுபவம்
ஆனந்தமாகும். அதுக்காண்டி அது லாஸ்ட் ஸ்டேஜ்ல போடுறோம்ல, அது முதல்ல இருந்தே கொண்டு வந்தா பிள்ளை வளர்ந்து வரும். அனுபவ முறையா ஒரு 50 குட்டி நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது அந்த கிடாயை வளர்க்கங்க கான்செப்ட் வந்துட்டாங்கன்னா 100 வீடியோ பார்ப்பான், 100 வீடியோ பார்ப்போம், 100 பேரை தேட ஆரம்பிப்போம். அதுதான் வளர்ச்சி. அதுதான் பிஸ்னஸ்க்கு தகுந்த ஆள். பணம் சம்பாதிக்கணுங்கிறத முதல் நோக்கத்துல வராம இந்த ஒரு தொழிலை கற்றுக்கிடணுங்கிற நோக்கத்துல புள்ள வரணும். அது அப்படி வந்தா எங்களுடைய கணிப்புப்படி எந்த லெவலுக்கு நம்ம கொண்டு போறோம்னா, எங்களுக்கு ஒரு குட்டிக்கு 500 ரூபா மாசம். இப்போ 100 குட்டி இருக்கு அப்படின்னா, இது வந்து லோவில் தான் நான் சொல்றது, இது 1000 எடுக்கலாம்,
இல்ல நிறைய பேர் 1000 ஒரு குட்டிக்கு எங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்காங்க.
எடுத்துலாம், எடுத்துருவாங்க.
100 குட்டி வளர்க்கும் 1 லட்ச ரூபா மாசம், 1 லட்ச ரூபா எங்களுக்கு கணக்கு அப்படிங்காங்க.
1000 எடுக்கலாம், 600 கிடைக்கும், 700 கிடைக்கும். எனக்கு நான் லோவில் சொல்லுவேன் 500 ரூபா. அப்போ ஒரு 100 குட்டி வச்சிருந்தோம்னா, நம்ம கறி குட்டி வச்சிருந்தாலும் சரி 50,000 ரூபா மாதம். 90 நாள் வச்சிருந்தோம்னா ஒரு 1.5 லட்சம். இது ஒரு ப்ராசஸ். பக்ரீத் குட்டி அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு 700 ரூபா கிடைக்கும். என்னுடைய ரிசல்ட்டுக்கு
மாசம் ஒரு குட்டிக்கு 700 ரூபா.
700 ரூபா.
100 குட்டி வளர்த்தோம்னா ஒரு 70,000 ரூபா கணக்கு.
இப்போ நான் ஒரு 70,000 ரூபா. நான் இப்போ 300 குட்டி வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க.
3 7 21,
ஆமாம், நான் ஒரு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதா நான் இங்கேருந்து சம்பாதிக்கிறேன்.
2.5 லட்ச ரூபா மாசம். 300 குட்டி
3 7 21, ஒரு 2,10,000 ரூபா. இது எனக்கு மாதம், இது எனக்கு கன்ஃபார்ம்டு.
மாசம், அதான் கணக்கு.
ஆனால் இதுக்கு 2,10,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 50 லட்ச ரூபா முதல் முடக்கிருக்கேன்.
அவ்வளவு முடக்கணுமா?
ஆமாம், அவ்வளோ முடக்கினா தான் 2,10,000 நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். ஆமாம், மாதிரி 1000 குட்டி வச்சிருக்காம வாயை பழக்கப்படாது. 1000 குட்டிக்கு எவ்வளோ முதலீடு, தீவனம் எவ்வளவு, ஒவ்வொரு ரேஷியோ உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கு கடன் வாங்காம நம்ம தயார் நிலைக்கு இருக்கணும். நான் 1000 படிப்படியாக தான் கொண்டு போகணுமே தவிர, நான் 10 பேர்கிட்ட வட்டிக்கு வாங்கி இந்த 1000 கொண்டு போகக்கூடாது. இங்கே நான் வட்டி பிரித்து அவன் தான் கொடுக்கணும். ஒவ்வொரு கடாயாக விற்று வட்டி கட்டணும்.
வட்டிக்காரங்க தான் சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியிருக்குமோ?
ஆமாம், நகை அடை வச்சா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். நம்மகிட்ட பேர் நகை இருந்ததுன்னா பேலன்ஸ் பண்ணும், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் நகை ஃபுல்லாக அடவு தான் இருக்குது,
அதுதான் கணக்கு.
அதான் கணக்கு. மற்றபடி வட்டிக்கெல்லாம் வாங்கணும்னா அவன் மாதம் மாதம் வந்துக்கிட்டு நிற்பான், ஒன்றும் பண்ண முடியாது. பேங்க் லோனு கொண்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு 500 குட்டி வச்சா நம்ம ஒரு 1 கோடி ரூபா லோன்னு சொல்லியிருக்காங்க. அது என் பையன் பேரில் அடுத்த அதை ப்ராசஸை ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்கேன். அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அதான் பிளான் தான்.
அதுதான் பிளானு.
ஆனால் அதே பார்க்கணும், முதல் வேணும், எல்லாம் இருந்தால் நல்ல ஒரு வருமானம். நான் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறத இங்கேருந்து சம்பாதிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஆனா 350 குட்டிக்கு ஒரு ஆள் லேபர்னா உண்மையில நம்ப முடியுதா?
அதான் ஒரு லேபர்னா இப்போ எங்கள் வீட்டு மெம்பர் எத்தனை பேர் இருக்கோம்? இப்போ எனக்கு இப்போ 3 பேர் எங்கள் வீட்டம்மா நிற்பா, என் பையன் நிற்பா, எல்லாருமே என் பொண்ணு இருந்தாலும் சேர்த்து நிற்பா.
எத்தனை பேர் பாக்கி? 3 பேர் பாக்கிங்களா?
தொழில் இருக்குது, அந்த தொழிலை அவனுக்கு பார்க்க அளவுக்கு நான் எல்லாத்தையும் பண்ணிடுறேன். நாற்று அறுத்து அதை கட் பண்ணி படப்பா வச்சுருக்கேன். 350 குட்டிக்கு 20 15 கத்து நாற்று அடிப்பான், 1.5 கட்டு வைக்கல் அடிப்பான். இது வந்து அவனுக்கு ஒரு பெரிய வேலை இல்லை. ஒரு மிஷினை
அவன் பழகிட்டான், இதுல வேலை கிராமத்துல இருந்தேன்னு பழகிட்டாப்ல.
அவன் 2 மணி நேரம் தானே வேலை. காலையில் 3 மணி நேரத்தில் முடிச்சுட்டு 11 மணிக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் 3 மணி தாங்க வருவான் வேலைக்காரனுக்கு.
ஓ, வேலைக்காரங்க
மறுபடியும் 7 மணி 7:30 முடிச்சுட்டு போவான். என்னது அதை தான் சொல்லணும்ல, என்னென்ன
வேலைக்காரங்க ஒரு லிமிட்டை தாண்டிச்சுன்னா செய்ய மாட்டாங்களோ?
செய்ய மாட்டான், செய்ய மாட்டான், அதெல்லாம் செய்ய மாட்டான்.
தியாக மனப்பான்மை செய்ய மாட்டாங்களோ?
அவனுக்கு என்ன தியாகம்?
இல்ல அப்படி செஞ்சா மட்டும் தானே ஜெயிக்க முடியும்.
அதுக்கு தான் நம்ம நிற்கும், அதுக்கு தான் நம்ம நிற்கணுமுங்க.
உயிருள்ள பொருளா.
நிற்கணும் பண்ணணும்னு வச்சிருந்தா நம்ம நிற்கணும், நம்ம கண் பார்வையில இருக்கணும். நம்ம அடித்தடித்து இதோட இந்த வீடியோவில 10 தரம் சொல்லிட்டோம். ஜெயிக்கணும்னா நம்ம நிற்கணும், பாட்டில் களத்தில் நம்ம நிற்கணும், இறங்கி வேலை செய்யணும். அதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் பண்ணையே ஆரம்பிக்கணும்,
ஆனா லட்சங்களையும் சம்பாதிக்கலாம், கோடிகளையும் சம்பாதிக்கலாம், அது உண்மைதான்.
சம்பாதிக்கலாம். ஆமாம், உண்மைதான். அதுக்கு தகுந்த நம்ம முதலீடு வேணும், அது பண்ணணும்
இதை போட்டுட்டு ஊர் வெளி போலாமா? சுற்றுலா கிட்டுலா போறலாமா?
அழகா. அதுக்கும் நம்ம ஒரு டைம் இப்போ நம்ம ஒரு ஒரு இப்போ எங்க நமக்கு பேட்டர்ன் டைப் தானே நமக்கு. இப்போ இன்னைக்கு பக்ரீத் கிடாய் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம். அடுத்து சேர்க்கறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் இருக்கும். அப்போ நம்ம எங்கே போனால் போயிட்டு வர வேண்டியது இதில் என்ன இருக்குது, போகணும், போகக்கூடாது.
ஒரு ரவுண்ட் அப்பதான் போகணும், குட்டி வச்சுட்டு போக கூடாது.
இல்லைன்னா நம்ம எல்லாரும் போக முடியாது, நம்ம வீட்டாலும் ஒரு ஆளுங்க இருக்க வேண்டியிருக்கும். இப்போ நல்லது கிட்ட ஒரு கல்யாண வீடே இருக்குது, எல்லாம் நம்ம யாராவது ஒரு ஆள் இருப்போம், வீட்டில் போய் அட்டன் பண்ணி முடிச்சுடுவாங்க. இப்போ நம்ம கல்யாண வீட்டுக்கு அட்டன் பண்ணணும் வைக்கணுங்கிற நம்ம டார்கெட் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நம்மளோட தொழிலை நம்ம கரெக்டாக பண்ணணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு நல்ல வீட்டை போய் தான் ஆகணும். அதுக்கு நம்ம வீட்டு ஆட்களை ஒரு ஆள் போய் சொல்லிக்கணும்.
ஆனாச்சி பக்ரீத் கிடாங்க பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட நம்ம வளர்க்கோம்.
8 மாதம் எங்கிட்ட நிற்கும், 7 மாதம் அப்படி தான் நான் தேர்வு பண்ணி வாங்குவேன். ஒரு வருஷம் வச்சிருக்க மாட்டேன்.
8 மாசம் நீங்க வளர்ப்பீங்க.
ஆமாம், கிட்ட 8 மாதம். ஆமாம்,
அப்போ நோய்கள் நிறைய 8 மாசங்க பட்சத்தில் நோய் மேலாண்மைன்னு ஒரு பெரிய ப்ராசஸ்ல, அதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அதாவது நமக்கு வந்து பிபிஆர் ஊசி கம்பல்சரி போடுவோம். ஏன்னா மழை காலத்துல நம்ம குட்டியை வாங்குறோம். நம்ம செட்டுக்கு வந்த உடனே பிபிஆர் ஊசி போட்டுருவோம். ஒரு 20 நாள் கழிச்சு டிவார்மிங் பண்ணி வாங்கி ஒரு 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 10 நாளில்
வாங்கிட்டு எத்தனை நாள் பிபிஆர் ஊசி போடுவீங்க? எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பிபிஆர் போட்டுருவீங்களா?
போட்டுருவேன்.
அதுக்கு இடையில ஒன்றும் கொடுக்க மாட்டீங்களா?
அதுக்கிடையில வந்து ஒரு 10 நாள் கழிச்சு டிவார்மிங் பண்ணி விடுவோம், குடல் நீக்கம் பண்ணுவோம். அதுக்கடுத்து நம்ம தை மாதத்துல வந்து அம்மத்துக்கு ஊசி போட்டுருவேன்.
அம்மை அம்மை இப்போ வருதோ அண்ணாச்சி?
அம்மை ஊசி வருது வரல அதை பற்றி கான்செப்ட் இல்லை. நமக்கு வெயில் கொடூரமாக அடிக்கும் போது நம்ம அதுக்கு முன்ன 20 நாளைக்கு முன்னே அம்மா ஊசி நம்ம போட்டுருவோம். இந்த ஆமாம், அதை வந்து அந்த வெயில் லைட்டாக இருக்கும்போதே போட்டுருவோம்.
ஓ, வெயில் காலத்துல அம்மை வரைக்கும் வாய்ப்பு.
ஏன்னா எந்த தடுப்பூசினாலுமே 20 நாளாகும் அது வேலை செய்யும். அதனால வந்து 2 ஊசி முடிஞ்சுது.
Sheep பாக்ஸ்
ஆமாம், வேற நோய்கள் இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ET and டிடிங்காங்க.
எங்கள் பரனில் இருக்கும்போது செட்டில் அது வந்து மேய்ச்சல் முறையில் உள்ளதுக்கு தான் வரும். எங்கள் குட்டிகளுக்கு அது வராது. அந்த ஊசி போடவும் தேவையில்லை. மறுபடி 50 நாளைக்கு ஒரு டிவார்மிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை ஒரு தடவை ஓரலாக கொடுப்போம், ஒரு தடவை ஊசியாகவும் போடுவோம்.
டிஎம் என்ன குடிப்பீங்க ஓரல்ல கொடுத்தா?
ஓரலாக கொடுக்கும்போது ஐவர்மெட்டின் கொடுப்போம், ஐவர்மெட்டின் ஊசியாகவும் போடுவோம். நம்ம ஒரு கிடாயை விற்க போகிறோமா, விற்க போகிறதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு 60 நாளைக்கு முன்னே அதை செஞ்சிடணும்.
எது நல்லா இருக்கா அண்ணாச்சி?
நமக்கு ஊசியாக போடுறது நல்லா தான் இருக்கும்.
ஊசியா போடுறது நல்லா இருக்கா? என்ன காரணம் ஊசியா போடுறீங்க?
ஊசியாக போடுறது வந்து அந்த தோலில் உள்ள பொடுகுக்கு மற்ற விஷயங்கள் தோல் சைனிங்க்கு வந்துடும். அதுக்கு மேலே அதை பண்ணக்கூடாது. 45 நாளைக்கு முன்னே டிவார்மியே பண்ணிடக்கூடாது.
அல்பண்டாசோல் ஃபென்பண்டாசோல் அதெல்லாம்
அதை நான் ட்ரை பண்ணலை. எனக்கு இது எல்லாம் இதாக இருக்குது. ஐடெக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஐடெக் எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் சரியாக வரல. இந்த வெயில் காலத்துக்கு வந்து நிறைய அதோடைய கம்ப்ளைண்ட் இருந்தது. அதனால் நான் ஐவர் மெட்டீரியல் மாறிட்டேன்.
வேற இந்த மழை காலத்துல அம்மா இந்த ஊசி போடணும், எஃப்எம்டி வாய்க்கான கால்கான ஊசி போடணுங்காங்க.
அதைத்தான் நான் சொன்னோம்னா, பரனில் வந்து எங்களுக்கு பரனில் ஏறிடுதுனாலுமே அந்த நோய்களுக்கு அது இல்லை. ஏன்னா அது சகதிக்குள்ளே கிடக்கிறதில்லை. அது எங்களுக்கு தேவை கிடையாது. காரணம் எங்களுக்கு வந்ததும் கிடையாது.
இல்ல மழை காலத்துல கீழே இறக்குவீங்களா குட்டிய?
கீழே ஈரம் இருந்தாலே குட்டியை கீழே இறக்க மாட்டோம். நாங்கள் பண்ணி அந்த செட்டப்லாம் பண்ணியிருக்கோம். இதே பண்ணையே பாருங்க, அந்த லாஸ்ட்ல அப்படியே தட்டி வச்சு கட்டிட்டு குட்டியெல்லாம் அங்கே விட்டுட்டு இங்கே தீவனம் போட்டு குட்டியை திறந்து விட்டுருவோம்.
பாதியில குட்டியை நெருக்கி போட்டு இங்கே தீவனம் போட்டுருவேன்.
தீவனத்தை போட்டுட்டு போட்டுருவோம், கீழே இறக்க மாட்டோம். ஈரம் இருந்ததுன்னா குட்டி கீழே இறங்கவே இறங்காது,
மழையில நனைஞ்சாலோ கால் ஈரமானாலோ அம்மா இது வரும், எஃப்எம்டி வரும், வாய்க்கான கால் இல்லைன்னா வராது.
இறக்க மாட்டோம் குட்டியை கீழே. எஃப்எம்டி வரும், வாக்கான்னு வரும், வராது. மேய்ச்சல் குட்டி தான் மேக்சிமம் வரும். அதையும் எதுக்காண்டி வருதுன்னா மேய்ச்சல் குட்டி அந்த பனி பில்லோட சேர்த்து சாப்பிடும். பனி பில்லை வந்து அந்த ஒரு பெரிய விஷம் அது. ஒரு வெயில் ஏறி அந்த பனி இல்லாத போது சில பேர் ஆட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மேய்ப்பாங்க. அவங்க பெரும்பாலும் அந்த நோய் தாக்காது. அந்த பனியோட திங்க காலையிலே பற்றி மேய்க்கும் போது அந்த வாய்க்கான கீழே ஈரம் படுதோம், பனி ஈரம் இருந்தால் காக்கான பிடிக்காது.
இப்போ மழை காலம் ஒரு 11 மணிக்கு தான் 10 மேய்ச்சல் கொண்டு போகிறோம்.
மேய்ச்சல் கொண்டு போய் அப்போ 11 மணிக்கு மேலே பத்தணும்.
உண்ணி பத்து சில பண்ணையில உண்ணி பத்துது உண்ணி பத்துக்கு அதெல்லாம் என்ன காரணம் என்னாச்சு?
அதுக்கு தான் நான் ஐவர்மெக்டின் ஊசியாக போடுறேன்.
ஐவர் மட்டும் நீ இன்ஜெக்ஷனா போட்டாச்சுன்னா ஊசியா போட்டா உண்ணி பிரச்சனை வராது.
போட்டாச்சுன்னா அந்த உண்ணி இருக்காது, சொல்லி முடிஞ்சும், நின்று வேலை செய்யும், உண்ணி பிரச்சனை வராது.
அதே மாதிரி சிலர் சொல்றாங்க ஒரு நேரம் அல்பண்டாசோல் கொடுத்தா அடுத்த ஃபென்பண்டாசோல் அப்படி மாத்தி மாத்தி கொடுக்கணும் அப்படிங்காங்க. உங்க பண்ணையில எப்படி கொடுக்கீங்க?
நாங்கள் வந்து முதல்ல குட்டி வந்த உடனே ஐவர்மெக்டின் தான் ஓரலாக கொடுப்போம். ஒரு 4 டிவார்மிங் தான் வரும்.
அவ்வளவுதான்.
ஒரு 60 நாளைக்கு ஒரு அவ்வளோ போதும் நமக்கு. நமக்கு இப்போ இதில் உங்களுக்கு குடல் நீக்க புழுக்கள் எப்படி வருது அப்படின்னா மேய்ச்சலில் உள்ள குட்டிகள் தான் வரும். அதுதான் புழுக்களும் எல்லாம் எடுத்து சாப்பிடும். இப்போ நாங்கள் ஒரு நாத்தே வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்ததுன்னா காய வைக்காமல் சாப்பிட்டு பண்ண மாட்டோம். அந்த ஃபேக்ட்ரியா வந்து நம்ம அதிலே அந்த காயை வச்சு அழிச்சிருவோம். காஞ்ச தீவனத்தில் இருக்க பெஸ்ட்டு இதுதான்.
இப்போ பச்சை தீவனம் கொடுத்தா தான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கூடுன்னு சொல்றீங்களா?
கூடும் குடல் நீக்கம் வந்து கம்ப்ளைண்ட் கூடும், புழுக்கள் குடல்ல அதிகம் தங்குறத வந்து பச்சை தீவனத்தில் தான் வரும். நீங்கள் ஒரு லென்ஸை வச்சு பாருங்க, ஒரு கொலையை பாருங்க. அகத்திக்கீரையே நான் என்ன சொல்லுவேன்னா காலையில வெட்டிட்டு இருந்தேன்னா சாயந்தரம் தான் அந்த கொலையை கொடுக்க சொல்லுவேன். அந்த கொலை வாடும் போது எல்லா புழுவும் ஓடிடும்.
ஓ, அதுக்கு தான் கொஞ்சம் எல்லாமே வாட போடணுங்களா?
வாடை வச்சு கொடுக்கணும், எல்லாமே வாடை வச்சு கொடுக்கணும்.
சவுண்டாலும் அப்படிதான் சொல்றாங்க,
வாடை வச்சு கொடுத்தா தான் அந்த புழுக்கள் நீங்கிறதுக்கு தான் அந்த இதை நான் சொல்லுது.
குட்டிகளுக்கு கம்ப்ளைண்ட் வராது.
ஆமாம், வராது.
பசுந்தீவனம் கொடுத்தா அந்த புழுக்கெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப சாணி மாதிரி போடும்.
அது உடல்ல சேர்ற வரைக்கும் தான். தீவனத்தை வந்து கரெக்ட் ரேஷியோவில் கொடுத்தோம்னா கண்டிப்பாக பெருஞ்சாணி அடிக்காது.
சரியான அளவுல கொடுக்கணும்.
பெருஞ்சாணி அடித்தாலே தீவனம் ஓவர்னு அர்த்தம். ஒன்று நம்ம கொடுக்க அடர் தீவனத்தை குறைக்கணும், அல்லண்டா பசு தீவனத்தை குறைக்கணும். நாங்கள் வந்து பசு தீவனத்துக்கு போகலை, அப்போ அடர் தீவனத்தை குறைச்சிருவோம்.
பசுந்தீவனம் கொடுத்தா தான் நினைச்சு செலவு குறையும், இல்லைன்னா செலவு கூடும்ல.
செலவு கூடும் எங்களுக்கு.
எப்படி சொல்றீங்க?
இந்த 350 கிடாவுக்கு நான் ஒரு லேபர் வச்சிருக்கேன். இந்த உலர் தீவனமும் அடர் தீவனமும் கொடுக்கறதுனால நான் ஒரு லேபர் தான் இந்த 350 கிடாயும் பராமரிக்கிறது. பரன் வச்சிருக்கேன், 5000 ஸ்கொயர் ஃபீட் பரன் இருக்கு, ஒரு ஆள் தான். இதே இது நீங்கள் பசு தீவனத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த 350 குட்டிக்கு நீங்கள் தீவனத்தை நல்ல தண்ணி கிணறு இருந்து தண்ணி சோர்ஸ் நம்மகிட்ட வத்தாமல் எனி டைம் இருக்கக்கூடிய கிணறு முதல்ல வேணும்.
ஒன்று
அப்படி இருந்தாலும் அந்த 8 ஏக்கர் பயிரிடணும்.
350 8 ஏக்கர் வருமா
ஆமாம், 8 ஏக்கர் அவங்க பயிரிட்டால் தான் 350க்கு அவங்க சமச்சீர் தீவனம் கொடுக்க முடியும். சமச்சீர் தீவனம்ங்கிறத நீங்கள் முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்மாக மல்வேரி வந்து 3 ஏக்கர் இருக்கணும் கிடா வளர்ப்புக்கு.
மல்பரி.
தீவனத்தின் ராஜா மல்வேரி.
இப்போ மல்பரி தான் நம்பர் 1.
ரெண்டாவது தரம் சூப்பர் நேப்பியர் நீங்கள் கொடுத்தாலும் ஒன்றும் கொடுக்காத மட்டும் ஈல்டு சூப்பர் நேப்பியர்லாம் அதிகம் வரும். ஆனால் அதை வந்து 20% தான் சேர்க்கணும். ஒரு கிலோ
இல்ல சூப்பர் நேப்பியர் நிறைய பண்ணையில அவ்வளவு இதே கிடைக்க மாட்டேங்குது. சாயங்காலம் வயிறு ஃபுல்லா இருக்குது, காலையில பார்த்தா புஷ்ஷுன்னு இருக்குங்க.
அது வந்து ஆகாது. அது வந்து ஒரு அமிலம் சேர்ந்துருக்கும். அப்படி கிடாய் சூப்பர் நேப்பியர் மட்டும் ஒரு கிடாய் போட்டீங்கன்னா ஊஞ்சி செத்தே போகும்.
அது சூப்பர் நேப்பியர் பால் பண்ணைக்கு நல்லா இருக்குங்க.
சவுண்டால் ஒரு ஏக்கர் இருக்கணும். அகத்தி எதுக்குனாலுமே வந்து சூப்பர் நேப்பியர் குறைச்சாங்கன்னா தப்பிப்பாங்க. நம்மளுடைய அட்வைஸ் அதான் பண்ணணும்.
சவுண்டால் எவ்வளவு போடணும்? எத்தனை?
சவுண்டல் அதாவது எவ்வளோ நாளும் அதுக்கு ஒரு ரேஷியோ இல்லை, கிடைக்கலாம் கொடுக்கலாம். அதுக்கடுத்து சிஞ்சுவா கொடுக்கலாம்.
சிஞ்சுவா புளிப்பு நல்லா பெஸ்ட் பெஸ்ட் நிறைய வீடியோல சொல்லுதாங்க.
ஆமாம், அது நான் கொடுக்கல, இருந்தாலும் ஒரு சமச்சீர் உணவு அப்படிங்கிறதுல வந்து அதே மாதிரி நமக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் மல்வேரியும் நமக்கு வேலி மசாலா தான்.
அது எப்படி என்னாச்சு? அகத்தி
கிடாய்க்கு வேலி மசாலா தான் புரோட்டீன் கண்டு அதிகம். அப்படிங்களா சூப்பராக இருக்கும்.
வேலி மசாலா கொடுத்தா நல்லா வெயிட் ஏறும்.
ஒரு 5 தீவனத்தை எடுத்துக்கோங்க. இந்த 5 தீவனத்தை உற்பத்தி பண்ணாயே ஒரு கிணத்துல ஆள் போட்டோம்னா கம்ப்ளீட் 2 பேர் இருந்தால் தான் அந்த தண்ணியை பாய்ச்சி அதை உற்பத்தி பண்ணுவான். அப்போ அதுக்கு 2 லேபர் ஆயிடுதா? அந்த 350 குட்டிக்கு அங்கேருந்து வெட்டி கொண்டு வரதுக்கு 2 பேர் வேணும். 4 ஆச்சா?
நாலாச்சு,
இங்கே வீட்டில் சாப்பிட்டு பண்ணி குட்டியை போடுறதுக்கு 2 ஆள் வேணும்.
ஆறாச்சு.
6 பேர் லேபர் வேணும். பசங்க வந்து நான் மாறினோம்னா செலவு குறையதுக்கு நாங்கள் உங்கள் கான்செப்ட் சொல்கிறேன்.
ஆ ம்
இவ்வளோ நம்ம கொடுக்கோம். இப்போ நான் அடர் தீவனத்தை 30 ரூபா ரேஷியோவில் கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஆ ம்
ஓகேவா? அந்த தீவனத்தை 10 ரூபாயும் ஆக்கிக்கலாம்.
ம் ம்
உலர் தீவனம் கான்செப்ட் கிடையாது. பசுந்தீவனம் அண்டு அடர் தீவனம்.
அடர் தீவனம். ம்
ஒரு குட்டிக்கு 200 ரூபா கொடுத்தா போதும். 1 கிலோ ரேஞ்சு கொண்டே போக வேண்டாம். காலையில் 200, சாயந்தரம் 200, மீதி பசுந்தீவனம். இந்த பசுந்தீவனத்தை சமச்சீராக சாப்பிட்டு பண்ணி நம்ம கொடுத்துட்டோம்னா ஜம்முன்னு கடை வளரும்.
ம் ஒரு குட்டி ஒரு நாளைக்கு.
400 கிராம்னு வச்சுக்கோங்களேன், 12 ரூபா.
ஆ
அப்போ அதில் நமக்கு வந்து ஒரு 18 ரூபா மிச்சப்படுது. இந்த 18 தான் அந்த லேபருக்கு நம்ம எடுத்து
ஓ, ஏதாவது ஒரு வழியில போயிருது.
ஏதாவது ஒரு அந்த கான்செப்ட் கொடுத்தா தான் நான் கிடாய் வளரும். நான் இதே இதை ஏன் பண்ணலாம், எனக்கு தண்ணி கிடையாது. எனக்கு இப்போ இந்த வருஷம் செழிச்சிருக்கு, அடுத்த வருஷம்லாம் செழிக்காது. செழிச்சா தான் பார்த்துக்கணும்.
சரி, பசுந்தீவனம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நம்ம 8 மாசம் வளர்க்கோம். ஒரு 6 மாசம் பசுந்தீவனம் கொடுத்துட்டோம், 2 மாசம் தண்ணி இல்லை, அப்ப தீவனத்துக்கு மாறுதோம்.
ம் அதில் தான் பயங்கர லாஸே இருக்கு.
தோல்வியா?
தோல்வி எப்படின்னா, பசுந்தீவனமாக நம்ம கொடுத்து கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் 30 இந்த அடர் தீவனம் கூட்டி நம்ம கான்சன்ட்ரேஷன் மாற்றக்கு 20 நாள் ஆகும்.
எப்படி சொல்றீங்க தோல்வின்னு?
ரொம்ப கவனமாக மாற்றணும். மாற்றலைன்னா அந்த எருவு ஆரம்பிக்கும், அது உடம்பு ஏற்றுக்கிடாது, முன்னால் போட்ட வெயிட்டு லாஸ் ஆயிரும், மெலிஞ்சு தான் தேரும்.
குட்டி மெலிஞ்சிருமா?
அதை தான் சொல்றோம்ல, ஒரு தீவனத்தை பழக்கிட்டோம்னா நம்ம விற்க வரைக்கும் அந்த தீவனத்தை பழக்கி பண்ணணும்.
கடைசி வரைக்கும் அதிலே கொண்டு போயிடணும்
ஆமாம், இப்போ ஒரு புது தீவனமே நான் சேர்க்கேன். இப்போ எனக்கு சைலேஜே, இப்போ எனக்கு தீவனம் இல்லை, இதெல்லாம் சைலேஜுக்கு மாறுதேன். அப்போம்னா நான் அந்த நமக்கு இருக்கலை இல்லை அடுத்த மாதம் காலி ஆயிரும்னா நான் இந்த மாதமே சைலேஜ் வாங்கிடணும். அதை காலி பண்ணிட்டு சைலேஜை கொண்டாந்து போடக்கூடாது. அது இருக்கும் போதே இதை ஒரு 100 கிராம் சேர்த்து விடணும்.
கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாம், அதை குறைச்சிக்கிட்டு இதை கூட்டிக்கணும். இதுதான் அந்த தீவனம் கொடுக்கும் முறையில் முக்கியமான அம்சம்.
சைலேஜ் போட்டால் தீவன செலவு குறையும் குறையும் நிறைய நண்பர்கள் சொல்றாங்க. அது உங்களுக்குள்ள ஐடியா சொல்லுங்களேன்.
எனக்குள்ள ஐடியா, நான் முதல்ல சூப் இந்த பேரல் வாங்கி சைலேஜ்லாம் நான் தயார் பண்ணேன். எங்கள் தோட்டத்தில் சூப்பர் நேப்பியர் போட்டிருந்தோம். ரிசல்ட் நல்லா தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்காச்சோளம் சைலேஜ் தான் பெஸ்ட் இருக்குது.
சூப்பர் நேப்பியர் சைலேஜ் தயவுசெய்து கொடுக்க வேண்டாமா?
கொடுக்க வேண்டாம். மக்காச்சோளம் கொடுக்கலாம். மக்காச்சோளத்தையுமே நம்ம தயார் பண்ண முடியாது. தயார் பண்ணதவங்க இடத்துல நமக்கு ஒரு 9 ரூபா ரேஷியோவில் நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து இறக்குதேங்காங்க. இப்போ அந்த கான்செப்ட்னால நான் வந்து ஒரு நேரம் சைலேஜுக்கு எட்ட தீவனம்னால ஒரு நாளைக்கு 1 கிலோ, அப்போ ஒரு கிடாய்க்கு 9 ரூபா செலவு பண்ணுதோம். ஆர்டர் தீவனம் எவ்வளோ செலவு பண்ணுதோம், அந்த ரேஷியோ இந்த கிடாய் எத்தனை ரூபாய் விற்குங்கிறது நான் அந்த ரேஷியோ அந்த கணக்கில் கொண்டு போயிடுவேன்.
இல்லை நம்ம வீட்டில் தயார் பண்ணா 1 கிலோ சைலேஜ் 2 ரூபாய்க்கு தயார் பண்ணிடலாம், 3 ரூபாய்க்கு பண்ணிடலாம் அப்படிங்காங்க.
அதெல்லாம் நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு அதுக்குள்ள ஐடியா இல்லை.
அப்படியா?
ஏன் பண்ண முடியாதுன்னா, இப்போ சைலேஜ் அந்த வேக்கம் போட்டு அதை இழுக்குது பண்ணுதாங்க.
சொல்லுங்களேன் விளக்கம். அது மட்டும் தானே நம்ம செலவு.
அதை வெட்டுறதுக்கு எத்தனை ஆள் வேணும், அது சாப்கட்டர் எப்படி பண்ணணும்? சாப்கட்டர் நம்ம சாதாரண மிஷினை சாப்கட் பண்ணி ஆகாது.
இதுல பண்ண முடியாதோ?
பண்ண முடியும்னா அது அவ்வளோ குறையத்தான் பண்ண முடியும். நம்ம ஒரு 2 பேர் லேபர் போட்டிருக்கோம்னா அப்போ அந்த கிலோ ரேட்டு நிர்ணயம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க? எத்தனை லேபரு, அந்த பயிரிடுறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அது எல்லாமே அடிப்படையிலேருந்தே கொண்டு வந்தால் தானே நம்ம அந்த ரேட்டு இந்த தீவனம் நமக்கு 3 ரூபாயில கிடைச்சிடுது, 5 ரூபாயில கிடைச்சிடுதுங்கிறத நம்ம தீர்மானம் பண்ண முடியும். எப்படி? அதான கணக்கு. நம்ம உழவடிக்கிறதுலேருந்தே கணக்கு பார்த்து கொண்டு போனால் தானே இந்த தீவனம் இத்தனை ரூபாயில கிடைச்சிருக்கிறது ஒரு இது. அப்படி நம்ம கணக்கு பண்ணும்போது சின்ன அளவில் பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து நமக்கு ரேட்டு கூட தான் ஆகும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவன் ஏக்கர் கணக்கா அதுக்குன்னே ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சிருக்காங்க. அந்த மிஷினரி மட்டுமே 30 லட்சம் ஆகும். அப்படியே அந்த கதிர இருக்க மிஷின் மாதிரி கரெக்டாக கட் பண்ணும். ஒரு தொட்டிக்குள்ள போய் ஸ்டோர் ஆகும். அந்த தொட்டிலேருந்து ஒரு டிப்பரில் தட்டுவாங்க. டிப்பர் கொண்டு ஃபேக்ட்ரியில் கொண்டு தட்டும். அவன் அப்படியே அந்த ஒரு மிஷினில் கொடுத்து ஃபைலாக எடுத்து கையில் கொடுத்துருவான்.
இல்ல நம்ம உற்பத்தி பண்ணுனா 1 ரூபாய்க்கு பண்ணலாம், 2 ரூபாய்க்கு பண்ணலாம், 3 ரூபாய்க்கு பண்ணலாம். யூடியூப்ல நிறைய பேர் போடுறாங்களா, அதான் கேட்டேன்.
கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. என்னைய பொறுத்தல முடியாது, அது நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மக்காச்சோளத்தை விளைய வைக்கிறதுக்கு அந்த வரத்து கொண்டு வர்றதுக்கே ஒரு 15,000 ரூபா இருக்கும். அப்போ ஒரு ஏக்கரை நம்ம வெட்டி அதை சைலேஜ் பண்ண எப்படினாலும் 5 ரூபா வந்துடும். 5 ரூபாய் குறைஞ்சி பண்ண முடியாது.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் 1 கிலோ சைலேஜுக்கு 5 ரூபா நம்ம செய்தா வந்துடும்.
5 ரூபா கன்ஃபார்மாக வந்துடும். நம்ம செஞ்சாலே வந்துடும். அதுக்கு எனக்கு 6,000 ரூபா ஏன்டா வண்டி இருக்குது, எங்கேனாலும் போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதில் என்ன எனக்கு பிரச்சனை இருக்குது? அதில் கிடந்து இன்னைக்கு வேலைக்கு யார் வாரா சொல்லுங்க? விவசாய வேலைக்கு யார் வாரா? அப்போ நம்ம என்ன எல்லாம் முடியுமோ, இன்னைக்கு எல்லாம் மிஷினரி தானே. இன்னைக்கு கதிர் மிஷின் இல்லைன்னா இன்னைக்கு நடவே பண்ண முடியாது. பழைய மாதிரி நம்ம ஆள்கள் அறுத்து நம்ம இன்னைக்கு கதிரை அறுக்க முடியுமா? இன்னைக்கு கதிர்க்கு மிஷின் வர போய் தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விவசாயமே நடந்துகிட்டு இருக்கு.
முடியாது.
அதே மாதிரி அதுக்கும் அது ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி நடத்தவங்க தான் கட்டும்.
ஆட்களை வச்சு அறுத்துலாம் செய்ய முடியாது.
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
சும்மா ஒரு 10 குட்டி 20 குட்டிக்கெல்லாம் செஞ்சுக்கலாம்.
செய்யலாம், செய்யலாம்,
100 குட்டிக்கு மேல தாண்ட பட்சத்தில் அது விலைக்கு வாங்கி போடுறதுதான்
சாத்தியப்படாது. லாபம் விலைக்கு வாங்கி போடுறதே லாபங்கல்ல, அவனுடைய மிஷினரினால அது செய்ததுனால லாபப்படுது. நீங்க சைலேஜ் ஃபேக்டரியை பாருங்க, என்னுடைய இயக்கத்துக்கு அதனுடைய பெரிய மலர்ல ஒரு ஃபேக்டரி மாதிரி உள்ள ஒரு பணபலம் படைச்சிருந்தா அதை செய்ய முடியும்.
அதுவும் இந்த வருஷம் அந்த ஏரியால மழை இல்லாம மக்காச்சோளம் நிறைய விளைச்சல் இல்லை அப்படி இப்படின்னாங்க.
அவன் எங்கனாலும் போய் கொண்டு வந்துருவாங்க. அந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்கவங்க வந்து எங்க அவங்களுக்கு வந்து முழு நேரம் தொழில் அவங்களுக்கு எங்க அங்க பயிரிடுது அவங்களே ஒரு கான்ட்ராக்டா பேசிடுவாங்க. எனக்கு இத்தனை ஏக்கர் நீங்க பயிர் வச்சு தந்துங்க அப்படி ஒரு கரும்பு விவசாயம் எப்படி நடக்கு அதே மாதிரி அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த பிசினஸே பண்ணுதாங்க. அவங்ககிட்ட மட்டும் இருக்க இடத்துலலாம் சைலேஜ் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. அதுக்கு அவங்க ஒரு கோச்சிங் கொடுப்பாங்க. நீங்க அறுவடை பண்ணி 120 நாள் அறுவடை பண்ணிடுங்க, இந்த 120 நாளைக்கு உங்களுக்கு செலவு இவ்வளவு ஆகுது. இப்போ அவங்க வந்து ஒரு 80 நாள்ல கட் பண்ணிடுவாங்க. அந்த 80 இப்போ இன்னைக்கு மக்காச்சோளம் 25 ரூபாய்க்கு நம்ம அறுவடை பண்ணி நம்ம விற்காங்க. இந்த 60 நாள் அந்த அமௌண்ட் கிடைக்க மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அப்போ அவனுக்கு அதுல லாபம் எப்படி வருதுன்னா, அப்போ இந்த 120 நாள்ல ஒரு 40 நாள் மிச்சப்படும்ல. இந்த 40 நாள் அவன் பருவப்படுத்தி மறுபடியும் ஒருக்கா மக்காச்சோளம் நடவு பண்ணாம்னா அதுல ஒரு லாபங்கள் கிடைக்கும்.
எல்லாம் ஒண்ணு தானே, குட்டி கழிச்சா சைலேஜ் போட்டு
எல்லாம் ஒண்ணுதான். நான் போய் ஆட்களை பார்த்து உழவு அடிச்சு தண்ணியை பாக்கியதோட அவங்ககிட்ட வாங்கி போட்டு போறது எனக்கு ரொம்ப லாபம்னு எனக்கு தோணுது. மற்றவங்க கருத்து எப்படி
இந்த வருங்காலத்துல அது ஐடியா இருக்கா சைலேஜ் போகாது?
சரி. இப்போ எனக்கு இந்த வருஷம் நல்லா செழிப்பு. இப்போ நாங்கள் எல்லாமே நாற்று தான், நாற்றே இப்போ இன்னொரு 10 லோடு கிட்ட என்கிட்ட இருக்கு.
சோள நாத்து காஞ்சது.
காஞ்சதே 10 லோடு இருக்கு. இன்னும் ஒரு தரமே விதைச்சிடலாம், அது ஒரு 7 லோடு வரும்.